ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சில கொஸ்டின் வந்து வந்துருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில். அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிக்கினேன். அப்புறமா வந்து அந்த டவுட்டையும் கிளியர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரியே வந்து போன இது நேற்று வந்து சனிக்கிழமை ஈவினிங் வாங்கிக்கணும் வந்திருந்தேன். அப்புறமா வந்து நேற்று த திங்கக்கிழமை சாயங்காலம் கொடுத்துட்டேன். அதே மாதிரி எத்தனை நாள் இதுலன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நாள் தான். ரெண்டு நாளில் வந்து நான் ஆயிரத்தி நானூறு பேக் தைச்சிருக்கேன். எனக்கு எவ்வளோ காசு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் என் செல்லுக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு. மெசேஜ்னாக்கா அவர் அனுப்பிச்சு, அந்த அண்ணா அனுப்பிச்சி வச்சார் எனக்கு. ரெண்டு நாளில் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் என்னால் சம்பாதிக்க முடியும். இன்னும் அந்த நூறு பேக்குமே வந்து இருந்தாக்கா எனக்கு கம்ப்ளீட் ஆகிட்ருக்கும் ஆயிரத்தி இரநூறுபாங்க. நான் ரெண்டு ஒன்றரை நாளில் வந்து எட்நூறுபா சம்பாதிப்பேன். ரெண்டு நாளில் ஆயிரத்தி இரநூறுபா சம்பாதிக்க என்னால் முடியும். அதனால் நீங்களும் என்ன மாதிரியே என் வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபாஸ்ட்டாக தைங்க. அதே மாதிரி எங்கே கிடைக்கும் கிடைக்குன்றீங்க, கண்டிப்பாக சொல்கிறேங்க. நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூகுள் மேப்பில் வந்து போட்டு பாருங்கள், செல்லில் கிடைக்குதுங்க. இல்லாத ஊரில் தான் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இருக்கிற ஊரில் வந்து கண்டிப்பாக உங்கள் மேப்பில் வந்து காமிக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் போட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா யார் மூலியமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து எந்த வேலை செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு மோட்டிவேஷனாக நான் போடுற வீடியோவை பாருங்கள். அதே மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன இந்த இடத்துல நான் இப்படிலாம் தைக்கிறேன்றது, ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் கிடையாது. உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், நீங்கள் கற்றுக்குங்க. கற்றுக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சில கே ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்க பேர் சொல்லு, வேதிகா அந்த சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, நான் சென்னையில் இருக்கேன், எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சென்னையிலுமே இருக்குதுங்க பேக் வந்து. ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்டில் கேட்டிருந்தாங்க, எனக்கு நாற்பது பைசா தான் தராங்க, கட்டுப்படி ஆகுமான்ட்டுன்னு. ரேட்டு மட்டும் சென்னையிலையும் கிடைக்குது பேகு, ஆனால் ரேட்டு மட்டும் நீங்கள் பேசிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரூபாயிலேருந்து எண்பது பைசா வரையும் வந்தால் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அதோட கம்மியாக போச்சுனாக்கா உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் சென்னையில் இருக்கிற நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பேக் இருக்குது. ட்ரை பண்ணிட்டு காசு மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஒன் ஹவரில் நீங்கள் எவ்வளோ பேக் தைப்பீங்கன்ட்டு. நான் பேர் சொல்லி பாண்டிச்செல்வின்ற சிஸ்டர் கேட்டிருக்காங்க, ஒன் ஹவரில் நீங்கள் எவ்வளோ பேக் தைப்பீங்க, எவ்வளோ சம்பாதிப்பீங்கன்னு. நான் சொல்கிறேன் கேளுங்க. என்னால் ஒன் ஹவரில் வந்து சாதா பேக்னா இரநூறு பேக் அடிக்க முடியுங்க. பார்டர் பேக்னாக்கா கண்டிப்பாக நூறு பேக் அடிப்பேன். இப்போ சாதா பேக்குக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னால் எண்பது நூற்றி அறுபது ரூபாங்க ஒன் ஹவரில் நான் தைப்பேங்க. நூற்றி ஐம்பது ஒன் ஹவருக்கு இரநூறு பேக்கு கண்டிப்பாக அடிக்கலாம் அடிக்கலாம். அதே மாதிரி இரநூ நூற்றி அறுபது இரநூறு பேக்குக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறு பேக்கு முதல்ல நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பேகு எண்பது பைசா, நூறு பேக் தைச்சுன்னா எண்பது ரூபா எண்பது ரூபா. அதே நான் இரநூறு பேக் ஒன் ஹவரில் அடிச்சுன்னா நூற்றி அறுபது ரூபாங்க நான் சம்பாதிப்பேன். இந்த டவுட்டு கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். வேறு டவுட் என்ன?
சாதனான்றவங்க பேக் எப்படி திருப்புறீங்கன்னு கேட்குறாங்க.
சாதனான்றோம் பேக் திருப்புற வீடியோ நான் நிறையவே போட்டிருக்கேன். அப்படி இல்லைனாலும் இப்போ நான் உங்களுக்கு தச்சு நான் இப்போ காமிக்கிறேன். இப்போ உங்களுக்காகோசம், ஏன்னா இப்போ நான் புடி தான் ஏற்றின்னு இருக்கேன், உங்களுக்காகோசம் நான் புடி ஏற்றி அதை ஃபினிஷிங் பண்ணி திருப்பதி எப்படின்றத காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்க, மார்க் இருக்குமான்னு கேட்டிருக்காங்க ஒரு சிஸ்டரு. இங்கே பாருங்க, மார்க் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அதே மாதிரி தெரியுதா வீடியோவில்? மார்க் கொடுப்பாங்கங்க. அந்த மார்க்குக்குள்ளே நம்ம வைக்கணும் புடியே. இந்த மாதிரி இதை பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுன்னு இருக்கோம் பீஸை. புடி இதுதான் புடி. வாங்க வீடியோ இப்போ வந்து பாருங்கள், நான் எப்படி இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சு மச்சிக்கணுங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ஆனாலும் உங்கள் பரவாயில்ல, உங்கள் டவுட்டுக்காக. இங்கே பாருங்கள், நான் பொறுமையாகவே அடிச்சு காமிக்கிறேங்க. நெக்ஸ்ட்டுனா இங்கே பாருங்கள், இந்த சைடு உல்டாவா, இந்த சைடு நல்லா பாகம் இப்படி மடிச்சுக்கணும். மஸ்டனா இப்போ வந்து ஒரு ஆஃப் இன்ச் தான். இங்கே பாருங்க, ரஃப். இப்போ கட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்க, இந்த இதையும் கட் பண்ணிடணும், இதையும் கட் பண்ணிடணும். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து உள்ளே ஃபுல்லாக உங்கள் கையை விட்டுக்குங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? உள்ளே போயிட்டு இப்படி இப்படி இழுத்துக்கணும் அந்த பீஸை. ஃபஸ்ட்டு இப்படி ஆயிடுதுங்களா? இப்போ பாருங்க, இந்த மூலையில் ஒரு விரல் விடணும். இங்கே பார்த்தீங்களா? அப்புறமா இந்த மூலையில் கை தாங்க ஃபாஸ்ட்டாக ஒர்க் இதில் வேலை செய்யுங்க. அவ்வளோதான். திருப்பிட்டுனா இவ்வளோதான். வேணா இன்னொரு டவுட்டுக்கு கூட நான் இன்னொரு பேக் தச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது இருக்கட்டும். இங்கே பாருங்க, வேணா இப்போ டைம் ஒன்றா கூட எத்தனை செகண்ட் செகண்ட்லேயே முடிச்சிருவோம். அதை நான் ரொம்ப நேரம்லாம் இருக்க மாட்டேன். இப்போ டைம் ஒன்றா கூட பாரு. வந்து நூல் காலி ஆயிடுச்சுங்க, அதனால ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ அஞ்சு முப்பத்தி நாலு ஆகுது. இப்போ வாங்க செகண்ட் பாருங்க. முடிச்சுட்டு வந்து வச்சுக்குவேன். ஒன்றும் இல்லாமல் இங்கே பாருங்க, கட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு வேற முடிச்சிட்டேனா செய்யணும்னா டக்குன்னு செய்யணும். நூலையும் கட் பண்ணிட்டேன். ஒரு நிமிஷத்துக்குள்ளவே நாலு வினாடிலே தச்சிட்டேன் பாருங்க. ஒன் ஒரு பேகு அவ்வளோதாங்க. இது வந்து ஈஸி தாங்க. சொல்லப்போனால் இது பார்க்கும்போது தான் வந்து சில பேருக்கு வந்து கஷ்டமாக தெரியும், ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஆனால் நிஜமாலுமே இது கஷ்டம்லாம் கிடையவே கிடையாது. அடிக்கும் என்ன ஒன்று போர் அடிக்கும். ஏன்னா செஞ்ச வேலையை ரிப்பீட்டு ரிப்பீட்டுன்னும் போது இப்போ இப்போ எத்தனை இறக்குறேன்னா அப்புறமா வந்து மறுபடியும் புடி அடிக்கிறோமா, மறுபடியும் புடி ஏற்றுறோமா, மறுபடியும் பேக், அந்த மாதிரி ஒன்று போர் ஒன்றா அடிச்சா அடிக்குமே தவிர கஷ்டன்றதே கிடையவே கிடையாது. எவ்வளோ ஃபாஸ்ட், அதாவது இருக்க இருக்க நம்ம ஃபாஸ்ட்டு தான் ஏற்றணும். இப்போல்லாம் என்னெல்லாம் பார்த்தா இந்த மிஷின் எனக்கு இந்த மிஷினை என்னால் ட எனக்கு ஃபாஸ்ட்டு பத்தலை. இது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் உட்காரத்துக்கு பயப்படுவாங்க, பவர் மிஷின். அதுவும் இதில் வந்து நம்பர் வந்து மூணாயிரத்தி எழுநூறு லாஸ்ட்டில் வச்சுருக்கேன். வேணா வந்து பாருங்கள், நான் டவுட்டில் சொல்ல, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்பர் சொல்கிறேன் பாருங்கள், மூணாயிரத்தி எழுநூறு. நான் லாஸ்ட்டில் வச்சு தைக்கிறேன். இது கம்மி பண்ணனா கூட இங்கே பாருங்கள் கம்மி ஆகலாம். ஆனால் நான் கம்மி பண்ண மாட்டேன், அதிகமாக தான் வச்சு தைப்பேன். இதுதான் என்னோடய லாஸ்ட்டு. ஃபாஸ்ட்டாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக தைக்கிற மிஷின் கண்டுபிடிச்சா கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டாக வாங்குவேன். ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோ ஆர்வம், மிஷின் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்னால் நான் போக ஒரு வேலையை நான் கற்றுக்கும் போது ம மட்டும்தான் ஸ்லோவாக தைப்பேன். அதே மாதிரி கொஞ்சம் மண்டையில் வந்து ஏற்றிக்குவேன். ஆனால் அதை கற்றுக்கணுன்னா என்னால் என்ன அதை கொடுக்க முடியும், அதில் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும், அதை எத்தனை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு தான். ஷூ கம்பெனியில் கூட ஒரு வருஷத்துலேயே வந்து மற்றவங்கெல்லாம் வந்து அஞ்சு வருஷத்தை டார்கெட்டை நான் ஒரு வருஷத்தில் முடிச்சுட்டு வந்தேன். நான் ரிசைன் பண்ணும்போது கூட யாருமே என்னை விடலை. ஏன்னா வந்து நான் ஃபுல் டார்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு தான். சீனியர் எத்தனை வருஷத்துலன்னு பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்தில் அந்த மாதிரி தான் அவங்க அந்த ஃபுல் டார்கெட் கொடுப்பாங்க, நாலு அஞ்சு வருஷத்துல தான். ஆனால் நான் ஒரு வருஷத்துலேயே நூற்றி அஞ்சு என்னுடைய டார்கெட்டு நூற்றி அஞ்சு கொடுத்துட்டு வந்தேன் நான். அந்த மாதிரி என் பெஸ்ட்டு எப்படி கொடுக்கணுமோ அப்படி தாங்க நான் வேலை செய்கிற இடத்துல கொடுப்பேன். ஆனால் எனக்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க. ஏன்னா அவ்வளோ கணக்கு கொடுக்குறதுக்கு என்ன ஒன்று இன்சென்டிவ் வரும். இன்சென்டிவ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மாதம் ஐநூ ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்னா நான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தைக்கிறேன், இவ்வளோ ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக இந்த டைம்குள்ளே நான் கொடுக்குறேன்றதுனால எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்சென்டிவ் வந்து எனக்கு அதிகமாக வரும். அதை ஒன்று தான் எனக்கு பெனிஃபிட்டே தவிர சேலரி கம்மி தான். சீனியரை விட நான் செய்கிற வேலைக்கு கம்மியான சேலரி தான். ஆனாலும் நான் எங்கே போனாலுமே இங்கே கார்மெண்ட்ஸில் கூட வேலை செஞ்சேன். கார்மெண்ட்ஸ்லேயுமே ஃபஸ்ட்டு போகிற வரையும் ஒரு ரெண்டு நாள் என் ஸ்லோவாக இருந்தேன். அந்த மிஷினில் யாருமே உட்கார மாட்டாங்க. நான் வந்து எனக்கு அந்த மிஷின் தான் வேணும்னு சீல் பிரிக்கி வச்சு நான் கட்டினேன். அது என்ன மிஷின் கேட்டேன்னா ஜுக்கி, ஜுக்க ஜாக்கா, ஆ ஜுக்கி தான். ஜுக்கி மிஷினில் சரியான ஃபாஸ்ட் அடிக்கலாம். அது கூட ஜுக்கி அடிச்சிட்டேன், ஜாக் அடிச்சிட்டேன், இந்த உஷா அடிச்சாச்சு, மெரிட் அடிச்சாச்சு. நான் எல்லா மிஷின்லையுமே உட்காந்துட்டேங்க. ஷூ கம்பெனியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கை க்ளவுஸ். அதுக்கு மிஷின் பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்கும், ஆனால் சரியான ஃபாஸ்ட் போகும். இவ்வளோ மிஷின் தான் இருக்கும். அந்த மிஷினுமே நான் எல்லா பவர் மிஷினுமே கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டேன். இதே ஒரு மிஷின்லேயே வந்து ஊசி மூணு ஊசி இருக்கும் கார்மெண்ட்ஸில். அதாவது கார்மெண்ட்ஸ்னால் இந்த சாக்ஸ்லாம் தைக்கிறோம்ல, எலாஸ்டிக் இடுப்பு எலாஸ்டிக் அடிக்கிறதுல வந்து மூணு ஊசி இருக்கும். அதுலேயுமே நான் உட்காந்து அடிச்சிட்டேன். அப்புறமா ஓவர்லாக் மிஷின் எல்லாமே முடிச்சிட்டேங்க. நான் உட்காராத மிஷினுன்னு ஒன்றும் கிடையாது. ஷூ கம்பெனி ஆகட்டும் இதுவாகட்டும், இதுக்கு மேல்பட்டு எதனா புது மிஷின் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உட்காரணும்னு நான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் இதுதான் சொல்ல வரேங்க. உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. தன்னம்பிக்கை ஒன்று வச்சுக்கோங்க. நம்மளால முடியாது, எவ்வளோ கஷ்டத்தெலாம் பார்த்துட்டோங்க, இதெல்லாம் ஒரு கஷ்டமான்ற மாதிரி போயிடும். அதனால் நீங்கள் செய்கிற வேலையை சுத்தமாக கரெக்டாக கொடுங்க. அதே மாதிரி உங்களால் முடியும். நிறைய பேர் கேட்குறீங்க என்னால் முடியுமா முடியுமா. ஏன் முடியாது? ஒரு ப்ளவுஸு சின்ன சின்ன பிட்டு அது எங்கங்க வைக்கணும் நம்ம மைண்டில் இருக்கும்போது சும்மா சிம்பிள் பேகுங்க இது. இதுவே உங்களால் முடியாதா? தாராளமாக முடியும். நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் மட்டும் கொஞ்சம் கிடைக்குதான்னு பார்த்துங்க. அதே மாதிரி எங்கள் வீடியோ பார்த்து இது வந்து எங்களுக்கு வியூ சேரத்துக்கு அவசரம்லாம் நான் சொல்லலைங்க. இல்லை நீங்கள் வேறு யாருன்னா வீடியோ கூட உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க பொறுமையாக. ஏன்னா நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன், யாருமே சல் அவங்க பாட்டு ஏதாவது மியூசிக் வரும் சல்லு சல்லுன்னு அடிப்பாங்க. அது எப்படி தைக்கணும், எந்த இடத்துல நிறுத்தணும் எதுவுமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நான் எனக்கு தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா நான் பொறுமையாக சொல்லித்தரேன் நான் நினைக்கிறேன். இல்லை உங்களுக்கு இதுவும் பத்தலை இன்னும் பொறுமையாக சொல்லித்தரணும்னு நினச்சினாலும் சொல்லுங்கள், நான் ஸ்லோவாக சொல் சொல்லித்தரேன். இல்லை ஏன் உங்களுக்கு இது என் வீடியோ வேணாம், இல்லை இதோட இன்னும் பெரிய யார் வீடியோ வேணாலும் சொல்லித்தராங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்குங்க. முதல் விஷயம் நீங்கள் வந்து ஏதாவது உன்னால் முடியாதுன்ற இடத்துல என்னால் முடியும், நானும் சம்பாதிப்பேன் நின்று காமிங்க. அது அதை தான் அதை மட்டும் தான் உங்களுக்கு சொல்கிறேன், என் வீடியோன்னு கிடையாதுங்க. மற்ற வீடியோ கூட பாருங்கள். எல்லா வீடியோவும் பார்த்து ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்குங்க. கற்றுக்கினதுக்கப்புறம் ட்ரை பண்ணி மிஷின் ஒன்று வாங்கிட்டு தையுங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். வேறு எதுனா டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். நான் எந்த கமெண்ட்டுக்குமே நான் இது வரையும் ரிப்ளை பண்ணாமல் இருந்ததில்லை. கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்த கமெண்ட்ஸ் ஃபுல்லாகவே இது வரையும் பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. இப்போ வரையுமே எனக்கு தப்பாக கமெண்ட்ஸ் எதுவுமே வரலைங்க. அதே மாதிரி எல்லா கமெண்ட்ஸுக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன் நாங்கள். அதனால் கண்டிப்பாக நான் பண்ணுறனோ இல்லையா, என் தங்கச்சி வந்து எப்பயுமே கமெண்ட்ஸில் போவா, போய் பார்த்து எனக்கே தெரியாது ரிப்ளை கொடுத்துருப்பா. அந்த மாதிரி வந்து நிறைய நாங்கள் வந்து உங்களை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உங்கள் கேள்விக்கு பதில் கொடுத்துன்னு தான் இருக்கோம். வேறு எதுனா கேள்வியோ இல்லை வேறு எதுனா டவுட்டோ இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் கிளியர் பண்ணுறோம். அதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எங்களுக்கும் கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் எப்படி சொல்கிறது, எங்களால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு நாங்கள் செய்கிறோம், உங்களால் முடிஞ்ச உதவி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங் உங்களுக்கு ஹெல்ப்பு எப்படி உங்களுக்கு ஒரு இந்த வீடியோ பார்த்து ஒரு உதவியான மாதிரி மற்றவங்களுக்கும் இது உதவியாக இருக்கலாம். ஏன்னா எத்தனையோ லேடிஸுங்க, நிஜமாலுமே சொல்லட்டுமா, வீட்டில் வந்து ஜென்ட்ஸ் வருமானம் பத்தாமல் எத்தனையோ லேடிஸ் இருந்தாங்க. அப்புறமா வந்து நம்ம சுயமாக இருக்கணும்னு நினைக்கிற லேடிஸுங்களாம் என்ன வேலை செய்யணும்னு தெரியாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. உங்களால் முடிஞ்ச உதவி அந்த அவங்களுக்காகோசம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, இதை கமெண்ட் அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வேறு எதுனா கொஸ்டின் இல்லை உங்களுக்கு வேறு எதுனா டவுட்னாலும் கேளுங்க. இந்த பேக்கில் நான் இன்னும் பொறுமையாகவும் தைக்க சொன்னாலும் நான் தைச்சி கொடுக்குறேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்கள் ஊர்லேயே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்குது. நான் இங்கேருந்தே மேப்பில் போட்டு பார்த்தேன், எல்லா ஊர்லேயுமே இருக்குது. இல்லாத ஊர்லேயும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுறோம் இங்கே கிடைக்கல அப்படின்ட்டுன்னு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ரிப்ளை கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.